ஹாய் கைஸ், நான் உங்கள் ஆக்டர் இஸ்மாயில். எல்லாம் எப்படி நல்லா இருக்கீங்களா? நாம் வந்து கூலி படத்தை பற்றி நிறைய விஷயங்களை வந்து அப்படியே சினிமா நியூஸ் மாதிரி சர சரசான்னு சொல்லலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். அதில் ஒரு நியூஸ் வந்து எனக்கு என்ன கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கூலி படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து ஒரு செகண்ட் ஹாஃப்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக பாட்சா மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணுறாரு. பட் ஆனால் அது வந்து கதையில் வந்து அது வந்து டைலாக்ஸ் பர்ஃபார்மன்ஸில் வருதா இல்லை வந்து சம்திங் வந்து அவர் அந்த வேடத்துலேயே நடிக்கிறாரா அப்படிங்கிறது வந்து நான் படம் பார்த்தேன். ஆனால் கிளைமேக்ஸ் தான் இருக்கும் அப்படிதான் லோகேஷ் சொல்லியிருக்காரு. அது செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பட் ஆனால் இனிமேல தான் அதை ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டாங்க. ஆனால் ஆக ஆக மொத்தத்தில் அது விஷுவல் வந்து சொல்கிறத விட சீன்ஸாக இருந்துச்சுன்னா சூப்பர் ஸ்டார் அடுத்த ஒரு பாட்சா ஸ்டைலில் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி செம்மையாக வைப்பில் இருக்கேன். இன்னொரு விஷயம் ஒன்று முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், தனியாக ஒரு ஷார்ட்ஸில் ஒன்றையும் போகலான்னு நினச்சேன். பரவாயில்ல, நான் எப்படியே பேசுகிறேன் கேட்டுங்க. இத்தனை ஆடியோ ஆடியோ லான்ச்சில் ஆக்சுவலாக சென்னையில் நடந்துச்சு. எவ்வளோ பெரிய எட்டாயிரம் பேர் இருந்தாங்க. அதில் நானும் தான் இருந்தேன். எல்லாரும் கவனிச்சாங்களா எனக்கு தெரியல, யார் பேசுனாங்கன்னு தெரியல. ஆனால் நான் ஒரு விஷயத்தை நோட் பண்ணேன். ரஜினி வந்து சீட்டில் சாயாமையே சூப்பர் ஸ்டார் நிமிந்துக்கிட்டு அப்படி ரசிச்சாரு பார்த்தீங்களா. அங்கே தாயா அவர் நிற்கிறாரு, வேற லெவல். இளமை என்றுமே இளமை சூப்பர் ஸ்டார். ஓகேவா? நான் ஒரு அவருக்கு காலா படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்கேன், அப்புறம் லால் சலாம் படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நான் ஆக்ட் பண்ணிருக்கிற சீன்ஸ்லாம் நான் கட் பண்ணி நான் ஸ்டேட்டஸில் வைக்கிறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஆக்டர் இஸ்மாயில் இன்ஸ்டாகிராமில் வைக்கிறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஃபேஸ்புக்கும் ஆக்டர் இஸ்மாயில் தான். ஃபேஸ்புக் வந்து இஸ்மாயில் ஆக்டர் இஸ்மாயில் அப்படின்னா வந்துடும். இன்ஸ்டாகிராம் வந்து ஆக்டர் இஸ்மாயில், கண்டிப்பாக அதுலேயும் ஃபாலோ பண்ணுங்கள். Actor Ismail YouTube channel T T V டிவின்னு போட்டால் வரும். ஆக்டர் இஸ்மாயில் யூடியூப் சேனல் போட்டால் வரும். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் கூலி படத்தை பற்றி பேசுவோம். கூலி படம் நான் முத முத எங்கே பதினாலாம் தேதி பார்க்க போகிறேன் அப்படிங்கிறத அடுத்த சை அடுத்த வீடியோ சொல்கிறேன். எங்கெங்கே போக போகிறேன் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். சுவாரஸ்யமாக இருக்கும். ஃபஸ்ட்டு கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கனை தட்டி விட்ருங்க.